எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோவை எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை பணம் போதும் போதும் என்ற அளவுக்கு பெருகும். இதை கைகளில் வைத்து கொள்ளுங்கள். இது மாதிரியும் செய்யணும், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்ன பண்ணலாம் எப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். கொஞ்சம் அகல கால் வைக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளால் முடியும், அந்த கடனை நம்மளால் கட்ட முடியும், இந்த பிரச்சனையை நம்மளால் முடிக்க முடியும்னா மட்டும் அந்த பிரச்சனையில் ஈடுபடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக கடன் வாங்கி, நான் அது நேற்று கூட ஒரு செய்தியில் பார்த்தேன், ஏதோ ஒரு டேராடூன்னு ஏதோ ஒரு இடத்துல 7 பேர் ஒரே காரில் கடன் தொல்லை தாங்க முடியாமல், கடன்காரவங்க பிரச்சனை தாங்க முடியாது. அவங்களாம் வந்து பெரிய கோடீஸ்வரங்கன்னு வச்சுக்குவோம், இருந்தாலும் அவங்க கடனே ஒரு 7 கோடியாம். அந்த 7 கோடி கடனை அவங்களால் அடைக்க முடியாமல் எல்லாரும் மருந்து குடிச்சிட்டு அந்த ஒரே காரில் இறந்துருக்குறாங்க, குடும்பத்தோடு எங்கேயும் ஓடி பிழைக்க முடியாமல். அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு 7 கோடி 5 கோடிலாம் கடன் நம்ம பண்ண மாட்டோம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பணப்பிரச்சனை இல்லாமலாது வாழ்க்கையில் வாழணும். இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நம்ம நினைக்கலாம், இதை மட்டும் செஞ்சுட்டா போதுமாமா, நம்ம வேலைக்கெல்லாம் போக தேவையில்லையா அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உழைப்பு போடணும், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வரலையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கு ஏன் இந்த சோதனை காட்டுற கடவுளே அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்னென்னா, நாளைக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை, இன்றைக்கும் வளர்பிறை வியாழக்கிழமை, எல்லாமே இனிமேல் வளர்த்து ஒரு பௌர்ணமி வர வரைக்குமே நம்மளுக்கு வர்றது வளர்பிறை நாள் தான். சரி, இப்போ இந்த நாளில் என்ன பண்ணணும்? முக்கியமான பொருள் இது, எப்பவுமே நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள், எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை என்ன பண்ணணுன்றது தான் இதில் ஐதீகமே இருக்குது. இதை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பணம் வந்து சேரும். அதே மாதிரி பணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கை காலை தொட்டு இப்போ நம்ம எப்படி ஒரு குழந்தை மேலே ஒரு பாசத்தை நம்ம வைக்கிறோமோ அந்த மாதிரி அந்த பணத்து மேலே ஒரு பாசத்தை நம்ம வைக்கணும். அப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த பணம் நம்மக்கிட்ட செலவழித்த பணம் கூட திரும்ப திரும்ப நம்மக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகே நம்ம வந்து குழந்தை மேலே வச்ச பாசத்தை இந்த பணம் வைக்கிற மாதிரி பணத்து மேலே வச்சாக்கா அந்த பணம் நம்மக்கிட்டே திரும்ப வருது அப்படின்னு. என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பை எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லைனாலும் ஏற்கனவே யூஸ் பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, சாமி அறையில் வச்சுருக்கோமா, இந்த இதில் போட்டு வைக்க சொன்னீங்களா, அதில் போட்டு வச்சுருக்கனாலும் எடுத்து கொஞ்சம் பன்னீர், லைட்டான பன்னீரை தெளித்து அது மேலே மஞ்சள், அழகான நல்ல மஞ்சளாக பூசு மஞ்சள் இருக்குங்களா, அது வந்து பூஜைக்குன்னு பயன்படுத்துகிற மஞ்சளை அது மேலே பூசி எப்போ செய்யணுமா இதை? நாளை காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். இல்லைன்னா ராத்திரி நேரம், மாலை நேரம் இருக்கு இல்லைங்களா, ஒரு 7 மணி போல் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு மேலே மஞ்சளை பூசி ஒரு குங்குமத்தை வச்சு, குங்குமம் வந்து வெறும் குங்குமமாக வைக்காதீங்க, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்து பொடி பண்ணி அந்த குங்குமத்தை வைங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், அந்த ஸ்டிக்கர் போட்டு டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அதில் போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து நம்ம பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு சின்ன கிண்ணம் வச்சு கூட அது மேலே வைங்க. இல்லை மணப்பலகை, நீங்கள் விளக்கு வைக்கிற மணப்பலகைலாம் இருந்ததுன்னா அந்த மணப்பலகை மேலே அந்த கற்பூரத்தை வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து கம்முன்னு இருங்க. இந்த மஞ்சளும் குங்குமம் தடவின குங்குமம் வச்சு அந்த வசம்பை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பணத்துக்கு கூட அந்த வசம்பை வைக்கணும். பணம் கொஞ்சம் பணத்தை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு, அந்த கிண்ணம் சில்லற நாணயங்களாக கூட இருக்கட்டும்பா, ஆனால் நீங்கள் நினைப்பீங்க நல்ல ஒரு விஷயம் இது நிகழ ஆரம்பிக்கும். இந்த நாணயத்து கூட இந்த பணம் நீங்கள் இந்த வசம்பை வைக்கிறது மூலிமா பணம் இல்லை ரூபா நோட்டு வச்சுருக்கிறீங்கன்னா அந்த ரூபா நோட்டு கூட இந்த வசம்பை வச்சுட்டு மனசார மனசு முழுவதும் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த பணம் வைக்கிற நான் என் பேக்கில் தாம்மா வைப்பேன், ஒரு சின்ன பர்ஸு போட்டு அதில் நான் பணத்தில், அதை சின்ன பர்ஸில் பெரிய பர்ஸு போட்டு அதில் பணத்தை சேமிச்சுட்டு வரேன், அதில் வைக்கலாமா? வைங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சேமிங்க. வீட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து பணத்தை வைங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் பணம் பெருகும். பணம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பணத்துக்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். உண்மையான உண்மை இது. நீங்கள் செய்ய செய்ய நிஜமாக சொல்கிறேங்க, பணம் தான் வாழ்க்கை. இப்போ பாருங்களேன், சொந்தக்காரவங்களாம் கூட பணம் இல்லைன்னா இப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அந்த இறந்தாங்க இல்லைங்களா, என்னுடைய சொந்தக்காரவங்களாம் கோடீஸ்வரங்க தான், ஆனால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல யாருமே, நாங்கள் அதனால் இதை மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருக்குறாங்க. அந்த மாதிரி சொந்தக்காரவங்க கூட நம்மளுக்கு யாருமே துணை புரிய மாட்டாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பண கஷ்டம் வரும்போது ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் நம்ம எல்லாரும் பணத்தோடவும் நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத உடம்போடையும் வாழ்க்கையோடையும் நிம்மதியான வாழ்க்கையோடும் வாழணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அந்த வசம்பு அதிலே இருக்கட்டும். அப்படி நீங்கள் வந்து அந்த வசம்பை இடுப்பில் கூட சொருவி வைக்கலாம். அந்த அந்த வசம்பை நம்ம நெஞ்சில் கூட வைக்கலாம். அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமான ஒரு பொருள் அது. இதை நீங்கள் செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் அதோடைய மகத்துவம் தெரியும். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.